அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். டாட்டாவை பற்றி மிகவும் அற்புதமான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்படி டாட்டாவை பற்றி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவரை நினைக்கும் பொழுதே தர்ம சிந்தனை நம்மையும் அறியாமலேயே நம் மனதில் மேலோங்கும் இல்லையா? அவரை பற்றி ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். டாடா ஸ்டீல் நிறுவனத்தின் தலைவர் ஜாம்ஷெட்பூரில் டாடா ஸ்டீல் ஊழியர்களுடன் வாராந்திர சந்திப்பை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு தொழிலாளி ஒரு தீவிரமான பிரச்சனையை எடுத்துக்கொண்டார். தொழிலாளர்களுக்கான கழிப்பறைகளின் தரம் மற்றும் சுகாதாரம் மிகவும் மோசமாக உள்ளது என்று சொன்னார். அதே சமயம் எக்ஸிக்யூட்டிவ் கழிவறைகளின் தூய்மை மற்றும் சுகாதாரம் எப்போதும் மிகவும் நன்றாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதை சரியாக அமைக்க எவ்வளவு நேரம் தேவை என்று டாடா தனது உயர் அதிகாரியிடம் கேட்கிறாரு. அதை சரி செய்ய நிர்வாகி ஒரு மாதம் கேட்கிறாரு நேரம். டாடா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் அதை ஒரு நாளில் செய்து விடுகிறேன், எனக்கு ஒரு தச்சனை மட்டும் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் தச்சன் வந்தபோது அவர் சைன் போர்டுகளை மாற்றி அமைக்க உத்தரவிட்டார். தொழிலாளர் கழிப்பறையில் உள்ள அடையாள பலகை நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகிகளின் கழிப்பறையில் தொழிலாளர்கள் என்றும் காட்டப்பட்டுள்ளது. அதாவது அந்த கழிப்பறையில் முன்னாடி போர்டு இருக்கும் இல்லையா, அந்த நிர்வாகிங்கிற இடத்துல வந்து தொழிலாளியும், தொழிலாளிங்கிற இடத்துல நிர்வாகியும் இருக்கிற மாதிரி வந்துட்டு மாற்றி அமைச்சார் டாட்டா தச்சன் உதவியோட. டாட்டா அவர்கள் இந்த அடையாளத்தை 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தவும் செஞ்சார். 2 கழிப்பறைகளின் தரம் அடுத்த 3 நாட்களில் சமநிலைக்கு வந்துருச்சு. தலைமை என்பது நிர்வாகியாக இருப்பதை விட மேலானது. ஒழுக்கம், அதாவது ஒழுக்கம்ங்கிறது பிரச்சனையை கண்டறிவதற்கு விமர்சன சிந்தனைகள் தேவை. ஆம், ஆனால் ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனை தேவை. இது கதையல்ல, டாட்டா உடைய அருமையான அந்த வாழ்வில் நடந்த உண்மையான ஒரு விஷயம். அவர் இப்போ 15 நாளைக்கு ஒரு முறை அந்த அடையாளத்தை மாற்றும் பொழுது இரண்டுமே சரியான முறையில் எங்கே உயர் அதிகாரிகள் கழிவறையை பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால் ரெண்டையுமே ஒழுங்காக அற்புதமாக பராமரிக்கும் அந்த வேலையை அருமையாக வந்துட்டு பண்ணிடுவாங்க கீழ்மட்டத்தில் இருக்கவங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு சிந்தனை பாருங்கள். எப்பொழுதுமே டாட்டா தொழிலாளிகளை விட்டு கொடுத்ததே இல்லை என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் ரொம்ப அற்புதமான டாட்டா வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் நிறைய நிறைய இருக்கிறது. அற்புதமான அந்த நிகழ்வுகளை நாம் நினைக்கும் பொழுதே நம் மனதிலும் ஒரு உற்சாகம் தோன்றும். நாமும் இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அற்புதமான எண்ணமும் தோன்றும். பல உயர்ந்த மனிதர்களை, அதாவது உயர்ந்த எண்ணம் கொண்ட மனிதர்களை நாம் பின்பற்றும் பொழுதுதான் நமது வாழ்க்கை மிகவும் சீராகவும் மிகவும் அற்புதமாகவும் இருக்கும். அடுத்தவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் இந்த ஒரு நாள் முடிகிறது அப்படின்னா எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யாரேனும் ஒருத்தருக்காவது நம்மளுடைய செயல் பயனுள்ளதாக இருந்திருக்கிறதா என்பதை நாம் கண்டிப்பாக யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி யாரேனும் ஒருத்தர் வந்து பயனடைந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அதனால் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதாவது அந்த பயன் அடைந்தவர்களுக்கு கிடைத்த சந்தோஷத்தை விட நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அருமையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நம் மனதில் உண்டாகும். இப்படியாக நல்ல மனிதர்களை நாம் நினைத்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தேடி தேடி வாசித்து அதையும் நாமும் பின்பற்றுமாறு இருந்து கொண்டால் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும் அல்லவா? இப்படியான ஒரு அற்புதமான பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேர்களே.